வணக்கம் நண்பா. இந்த பகுதியில் நாம் முக்கியமான மூன்று விஷயங்களை உணர்த்தும் ஒரு கதையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் முடிக்கும்போது உங்கள் மனசில் ஏதோ ஒரு உறுத்தல் இருக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்துக்கு ஒரு வயதான துறவி ஒருவர் வராரு. இளைஞர்கள் எல்லாம் சூழ்ந்து அவரை ஆசி பெற வந்திருக்காங்க பார்க்க. அதுல ஒருத்தர் மட்டும், சுவாமி, தங்களின் குருநாதர் யார் என கேட்கிறாரு. எனக்கு ஆயிரக்கணக்கான குருநாதர்கள் உண்டு. அவர்களையெல்லாம் சொல்ல ஒரு நாள் போதாது. முத்துக்களை போல நல்வழி காட்டிய மூவரை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். என் முதல் குருநாதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருடன். திருடனா? அது எப்படி? ஒரு திருடன் எப்படி உங்களுக்கு குருநாதராக இருக்க முடியும்? சொல்கிறேன் கேளுங்கள். பாலைவனம் வழியாக போய்க் கொண்டிருந்தேன் நான். வழி தவறி ஒரு கிராமத்திற்குள் நுழைந்தேன். நள்ளிரவில் ஊரே உறங்கிவிட்டது. அந்த சமயம் ஆளில்லாத ஒரு வீட்டில் வாசலில் ஒருவன் நின்றிருந்தான். அவனிடம் வழி தவறி இங்கு வந்துவிட்டேன், இன்றிரவு மட்டும் உன்னுடன் தங்கலாமா என கேட்டேன். நான் ஒரு திருடன், என்னுடன் தங்க உங்களுக்கு எந்த ஒரு கூச்சமும் இல்லை என்றால் என்னுடன் தங்கலாம் அவ்வாறு கூறினான். அன்று ஒரு நாள் மட்டும் நான் அவனுடன் தங்கவில்லை. அவனுடன் ஒரு மாதமே தங்கியிருந்தேன். தினமும் இரவில் நான் திருடச் செல்கிறேன், நீங்கள் நிம்மதியாக தூங்குங்கள் என்று சொல்லி புறப்படுவான். மறுநாள் காலையில் ஏதாவது பொருள் உனக்கு கிடைத்ததா என்று கேட்பேன். அதற்கு போதுமான அளவு கிடைக்கவில்லை, ஆனால் என் முயற்சியை கைவிட மாட்டேன் என்பான். ஒருபோதும் நம்பிக்கை இழந்ததில்லை. அந்த காலகட்டத்தில் நான் தியானம் பழகி கொண்டிருந்தேன். ஆனால் முன்னேற்றம் ஏற்படவில்லை. அதனால் நம்பிக்கை இழந்தேன். திருடனுடைய விடாமுயற்சி தான் எனக்கு தூண்டுதலாக இருந்தது. என்னுடைய இரண்டாவது குருநாதர் ஒரு நாய். அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு நாள் மதியம் மிக தாகமாக இருந்தது. நீராடையை தேடி சென்றேன். ஒரு நாயும் என்னை பின்தொடர்ந்தது. அதற்கும் தாகம் போலிருக்கிறது. ஓடும் நீரை பார்த்து அதன் நிழல் பிரதிபலித்தது. அதை கண்டதும் வெகுண்டது. தான் சொந்த உருவத்தை கண்டு துவைத்தது. திரும்பி பின்னோக்கி ஓடியது. ஆனாலும் தாகம் எடுக்கவே மறுபடியும் திரும்பி வந்தது. ஓரிரு முறை முயற்சித்த பின் காட்சியாக நீருக்குள் குதித்தது. தாகம் தீர நீர் குடித்தது. இதை பார்த்ததும் ஓர் உண்மை புரிந்தது. ஒரு செயலில் ஈடுபடும் முன் பயம் குறுக்கிட்டாலும் அதில் துணிவுடன் இறங்க வேண்டும் என்பதுதான். மூன்றாவது குருநாதர் யார் என்றால் ஒரு சிறு குழந்தை. கையில் எரியும் தீபம் ஒன்றுடன் குழந்தை ஒன்றை கண்டேன். நான் வேடிக்கையாக கேட்டேன், பாப்பா, இந்த தீபத்தை நீயா ஏற்றினாய்? ஆமாம் என அதுவும் தலையசைத்தது. சரி, இந்த தீபத்திற்கு வெளிச்சம் எங்கிருந்து வந்தது என உன்னால் காட்ட முடியுமா என கேட்டேன். அதற்கு சிரித்த குழந்தை தீபத்தை அணைத்துவிட்டு, இப்போது வெளிச்சம் எங்கு போனது என உங்களால் காட்ட முடியுமா என கேட்டது. ஒரு நொடியில் என் ஆணவம் அழிந்தது. நான் படித்ததெல்லாம் அதன் முன்னே சுக்கு நூறாக நொறுங்கி போனது. என் முட்டாள்தனத்தை எல்லாம் உணர்ந்தேன் என்றார். இறுதியாக துறவி கூறுகிறார், உலகில் யாரும் தாழ்ந்தவர்கள் அல்ல. மற்றவர்களிடம் உள்ள நல்லதை கற்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தால் போதும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது போல சுவாரஸ்யமான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.